ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இனிய காலை வணக்கம். இது வந்து டிராகன் ஃப்ரூட்டு எவ்வளோ பெருசு நல்லா வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். நல்லா இதோ இங்கேருந்து கீழே வரைக்கும் இது வந்து ஒரு 6 மாதம் ஆகுது இது வச்சு. இந்த வெயிலுக்கும் தாங்கி நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா வருது. இது இனிமேல் தான் காய் வைக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக நமக்கு இந்த இங்கே யாரும் இது மாதிரி எல்லாம் வச்சதில்லை, ஆனால் நம்ம வச்சுருக்கோம். நம்ம கிளைமேட்டுக்கும் நல்லா வருது. பார்க்கலாம் இது எப்படி காய்க்குதா, பூ பூக்குதா, வேர் மாதிரி ஏதோ ஒன்று வருது. அது எதுக்காக வருதுன்னு தெரியல. இங்கே வந்து இந்த இயேசு கோயிலில் பேசிகிட்டே இருக்காங்க. நானும் பேசி எடுத்துருவேன், அதை டவுன்லோட் பண்ணி போட மாட்டேன். அதனால் அப்படியே பேசி எடுத்துட்டா சரியாக இருக்கும். எனக்கு ஆஃபீஸ் டைம் இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். சத்தம் கேட்குது, வீடியோ சரியாக இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. இங்கே பேசிகிட்டே இருக்காங்க பாருங்கள். மாடி மேலே நான் நேற்று தண்ணி ஊற்றுறதுக்கும் வரல, பூ பறிக்கவும் வரல. மொத்தம் நிறைய எல்லா பூவும் வேஸ்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது, நீங்களே பாருங்கள். இது எல்லாம் வேஸ்ட்டு தான், நான் பறிக்கவே இல்லை. இப்போ வந்து இதோ இங்கே பாருங்கள், முல்லை வந்து கொல்லை கொல்லையாக நிறைய முல்லை பூத்துருக்கு. இதையும் நான் 3 டேஸாக பறிக்கல. உங்கள் வீட்டுங்களெல்லாம் இது மாதிரி பூ பூத்து வேஸ்ட்டாக இருக்கான்னு பாருங்கள். நான் முந்தநேற்று தான் பூ பறித்து போட்டேன் முல்லைப்பூ. இது மாதிரி பூத்த பூவே பறித்தேன். ஆனால் எனக்கு 2-3 நாளாக பறிக்க முடியல. என்னோடய ஹெல்த்தும் சரியில்லை, அதனால் நான் பறிக்கவே இல்லை. எவ்வளோ பூ பூத்து குலுங்குது, எவ்வளோ வேஸ்ட்டாக போயிட்டு இருக்குன்னு பாருங்கள். இதை பாருங்கள், இது வரைக்கும் எல்லாமே இருக்குது, நிறைய கொட்டி கிடக்குது. பாருங்கள் எவ்வளோ இருக்குது. நீங்களும் உங்கள் மாடி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன ஒரு இது மாதிரி ஒரு செடி வாங்கி வைங்க. உங்களுக்கு இது மாதிரி பூத்து குலுங்கும். வீடியோக்காக வாட்சி இது யூஸ் ஆகுது. எனக்கு பறிக்கிறதுக்கு டைம் இல்லை, அதனால் பறிக்கல ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோவாவது எடுக்கிறேன், என்னோடய உழைப்புக்கு வீடியோவாவது எடுத்து போடுறேன். அதையாவது நீங்களாச்சும் பார்த்து எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி வளர்த்துருக்கேன் செடிங்களை அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா பூவும் இருக்குது. இது மாதிரி தான் என்னென்ன பூ இருக்குது இன்றைக்கி அப்படின்றத நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். எவ்வளோ இருக்குன்றதையும் பண்ணுறேன் நான், பாருங்கள். ஆனால் பூ இது பறிக்க போகிறதில்ல, இன்றைக்கும் வேஸ்ட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போகும் இந்த பூ. பாருங்கள் எவ்வளோ பூ கொட்டி கிடக்குதுன்னு பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பூ காட்டுறேன் வாங்க. வந்து 7 டேஸ். இது வந்து இந்த ஒரு செடியிலேயே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அரை கிலோ பூ பூத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் போன வருஷம். இப்போ அந்த செடி வந்து அந்த வெயிலுக்கு காஞ்சி போயிட்டு இதோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இனிமே வந்து மழை வந்துடுச்சு, தழைச்சி வந்துடும். இது வந்து கலக்கா செடி பாருங்க, கலக்கா பூ விட்டுருக்கு. கீழே வேரில் வந்து கலக்கா விட்டு இருக்கோம். இது பறிக்கும்போது காட்டுறேன். இதை பாருங்கள், வேரில் இது வந்து கீழே வேர் இருந்துச்சுன்னா இன்னும் நிறைய கலக்கா வந்திருக்கும். எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். மறுபடியும் நானே ஒட்டி இறக்கி முல்லை செடியை வச்சேன் மாடி மேலே. இது கொஞ்சம் நோய் வந்த மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் பச்சை கட்டட்டுன்னு இது ப்ரூனிங் பண்ணிட்டோம்னா இந்த நோய் இருக்கிறதெல்லாம் போயிட்டு திரும்ப புதுசாக தளிர் வந்து வரும். நான் வீடியோவுக்காகவாவது இது இந்த செடிகளை வளர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள். இது போல் நீங்கள் செடி வச்சு வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி இது பூவுங்களை பறித்து உங்கள் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. என்னால் பறித்து எங்காச்சும் எடுத்துன்னு போய் கொடுக்கலான்னா கூட எனக்கெல்லாம் நான் அடுத்தவங்க கிட்டே போயிட்டு நீங்கள் வாங்கிக்கிறீங்களா வாங்கிக்கிறீங்களான்னு கேட்குறதுக்கெல்லாம் எனக்கு என்னோடய ப்ரெஸ்டேஜ் இடம் கொடுக்காது. நான் அந்த மாதிரியெல்லாம் போனதில்லை, யார்கிட்டையும் கேட்டதில்லை. வேணுன்றவங்க வீட்டாண்ட வந்து கேட்டாங்கன்னா கொடுப்பேன். நான் போய் கேட்குறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி. அதனால் மொத்தம் வேஸ்ட்டாக தான் போகுது. வேஸ்ட்டாக போனாலும் போட்டோம், வீடியோவுக்காவது யூஸ் ஆகட்டும்ன்ட்டு கம்முன்னு விட்டுட்டேன். பறிக்காமையே வேஸ்ட்டாக போகுது. அடுத்து பாருங்கள், இந்த எவ்வளோ மொட்டு விட்டு திரும்பவும் இது அடுத்த செடி, இது வேறு செடி பாருங்கள். இதிலே மாதுளை செடியும் வச்சுருக்கேன். அது இந்த வெயிலுக்கு இப்போ தான் தளிர் விட்டு வந்துட்டுருக்கு. கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்குவே. பாருங்கள் எவ்வளோ தளிர் வந்திருக்கு. இப்போ பூ பூக்க போது திருப்பி இது தொடங்கிடுச்சு பூ. பாருங்கள், நீங்கள் உங்கள் மாடி தோட்டத்தில் இது மாதிரி வைங்க. செடி வச்சு உங்களுக்கு நீங்களே பறித்து யூஸ் பண்ணிக்கோங்க. பட்டன் ரோஸு நான் தான் சொன்னேனே வராதுன்னு நினச்சேன், வருதுன்னு. இப்போ கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் உரம்லாம் கொடுத்து நல்லா இப்போ வச்சுட்டேன்னா இது கொத்து கொத்தாக பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் இந்த பூவுக்கு பஞ்சமே இல்லை, இந்த மாதிரி பூக்கும். இங்கே கொட்டி கிடக்கிற கொள்ளை அழகு அந்த செடி வேறு உங்கள் கிட்ட காட்டினது. இது வந்து செடிங்களை பாருங்கள் எவ்வளோ கொட்டி கிடக்குது, எல்லா இடத்துலையும் கொட்டி கிடக்குது இந்த பூவு. இது பாருங்கள், இதையும் பறிக்கல. கிட்டத்தட்ட எல்லா ரெண்டு செடியிலையும் சேர்த்து ஒரு 4 முழம் இல்லை, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3 முழம் ஆகுது. கலந்து வச்சு கட்டினா 4 முழம் பூக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது.
நேற்றும் பறிக்கல, இன்றைக்கும் பறிக்கல, எல்லாம் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மனசு அடிச்சுக்குது, என்ன பண்ணுறது பாருங்கள், எவ்வளோ இதுவாகுது. ஏன்னா நம்ம உழைச்சி கஷ்டப்பட்டு எப்படி அரும்பு பாருங்கள், கொத்து கொத்தாக. இது வந்து 3 மாதமாக பூக்குது ஃப்ரெண்ட்ஸ், பூத்துட்டே இருக்குது. இது நான் ப்ரூனிங் பண்ணி விட விட மறுபடியும் தளிர் விட்டு பூ பூக்க ஆரம்பிக்குது. அப்படியே பூத்துட்டே இருக்குது. இது வந்து கீழே வேர், அங்கே கீழவும் பூக்குது பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? கீழவும் கொத்து கொத்தாக பூத்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி மேலவும் பூக்குது.
இன்று இறைவேட்டல். விண்ணக தந்தையே, உம் திருமகனும் எம் சகோதரருமான இயேசு கிறிஸ்துவும் நீர் எங்களுக்கு வழங்கிய நம்பிக்கையும் தூய ஆவியார் வழியாக எங்கள் இதயங்களில் உம் பற்றி எரியச் செய்து பிறரன்பு சுடரும் உமது அரசின் வருகைக்கான எதிர்நோக்கை எங்களில் தட்டி எழுப்புவனவாக.
இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கீழே போகலாம். மேலே இது வரைக்கும் கீழே மேலே இருக்குது. அங்கே பாருங்கள், செம்பருத்தி எவ்வளோ பூத்துருக்கு தெரியுதுங்களா? எவ்வளோ கொல்லை கொல்லையாக பூக்குது பாருங்கள். நீங்களே இது மாதிரி செடி வைங்க நீங்களும்.
நற்செய்தியின் இதழ்களை நாளும் பலப்படுத்தும் நல்லோராய் உம் அருள் மாற்றுவதாக.
நான் தொட்டு ஒரு செடி வச்சேன்னா கூட அப்படியே கொல்லை கொல்லையாக பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
உம்மதம் ஆற்றல்கள் பரப்பி உம் ஆசி நீடித்து நிலைபெறச் செய்து மானிடர் இல்லங்களை முழு அன்பையும்.
கீழே கலர் செம்பருத்தி இது. கீழே போய் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். வாங்க கீழே.